Morning friends, November 23, 2025 நுவரெலி சந்தை காய்கறி மொத்த விலை பட்டியலில் இன்றைக்கி கோவா ஒரு கிலோ 60 ரூபாய்க்கு வந்திருக்கு. கேரட் 120 ரூபாயில் இருக்குது. லீக்ஸ் நேற்றோட ஒரு 10 ரூபா கூடி இன்றைக்கி 90 ரூபாயில் இருக்குது. ராபு பார்த்தீங்கன்னா கிலோ 70 ரூபாயில் இருக்குது. பீட்ரூட் 140 ரூபா. அதிலே கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா 180 ரூபாயில் இருக்குது. உருளைக்கிழங்கு 220 ரூபாயில் இருக்குது. சிவப்பு உருளைக்கிழங்கு 260 ரூபாயில் இருக்குது. நூக்கோல் பார்த்தீங்கன்னா 150 ரூபாயா இருக்குது. குடைமிளகாய் சிவப்பு கலர் பார்த்தீங்கன்னா 1800 ரூபாயா இருக்குது. நேற்று 1700 ரூபாய்க்கு இருந்துச்சு. மஞ்சள் பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய்க்கு, அது நேற்று 1700 ரூபாய்க்கு இருந்தது தான். பச்சை குடைமிளகாய் 850 ரூபாய் இருக்குது. பாசில் வளமும் போலவே 650 ரூபாயில் இருக்குது. சைனீஸ் கோவா 200 ரூபா. சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா 250 ரூபா இருக்குது. சல்தரி கிலோ 400 ரூபாயில் இருக்குது. கொத்தமல்லி 200 ரூபாயில் இருக்குது. நாட்களாகவே ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா 750 ரூபாயில் இருந்தது. இன்றைக்கி விலை குறைஞ்சி 400 ரூபாய்க்கு வந்திருக்கு. சலாது கிலோ 150 ரூபா. சிவப்பு சலாது பார்த்தீங்கன்னா 500 ரூபாயில இருக்குது. அதே நேரத்தில் புதினா 450 ரூபாய்க்கு இருக்குது. பாஸ்லி பார்த்தீங்கன்னா 250 ரூபாயில இருக்குது. ரூபாப் கிலோ 100 ரூபா. ரோஸ்மெரி பார்த்தீங்கன்னா 1200 ரூபா. ப்ரோக்கோலி பார்த்தீங்கன்னா 350 ரூபாயில இருக்குது. அதிலே கோலி ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா 550 ரூபாயில இருக்குது. சிவப்பு ராபு பார்த்தீங்கன்னா கிலோ 900 ரூபாயில இருக்குது. பச்சை பார்த்தீங்கன்னா 200 ரூபா. பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா அதுவும் கிலோ 200 ரூபா. நேற்றோட ஒரு 50 ரூபா கூடி இருக்குது பச்சை வெள்ளரி. பச்சை சுகுனி பார்த்தீங்கன்னா 450 ரூபாயில இருக்குது. அதுவும் விலை கூடி இருக்குன்னு சொல்லணும். நேற்று 300 ரூபாய்க்கு இருந்துச்சு. இன்றைக்கி இப்போ 400 ரூபாய்க்கு 450 ரூபாய்க்கு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் சுக்குனி 250 ரூபாய்க்கு இருக்குது. நீட்டர் ராபு விலை மாற்றம் இல்லாமல் 100 ரூபா. க்ரீன் ஹவுஸ் டொமேட்டோ கிலோ 300 ரூபாய். கறிமிளகாய் பார்த்தீங்கன்னா கிலோ 600 ரூபாய் இருக்குது. இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைய நாளோட காய்கறி மொத்த விலை பட்டியல். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ ஒவ்வொரு நாள் நம்ம போடுற வீடியோ வந்து சேரும். Bye friends.